அம்பிகையும் அன்போடு சொன்னாள். கண்டதெல்லாம் காட்சி என்று கொண்டாடிட வேண்டாம், மாயை உலகம் மதிகடச் செய்யும். மதிமெருகேற வேலை செய்யென்று முன் செய்த பாவ வினையாவும் பின்தொடர்ந்து வர பலவாறு எண்ணமும் பலவித சிந்தனையும் கொண்டது மானிட சட்டையாகும். மனவாறு குருநாதரை எண்ணினாலும் நிலை பெறாததேனோ எம்பெருமானே. அல்லும் பகலும் எண்ணும் எண்ணமும் என்னுள் இருக்க குருநாதரை எண்ணி குருநாதர் நாமம் சொல்வோருக்கே நல்வழி நடத்திடுவார் பொன்சபையின் நாட்டமையும் என கவிபாடிவாரென் சுந்தரகாளியும். அம்பிகையை தஞ்சம் அடைந்த குடும்ப மக்களுக்கும் கொண்டனைக்கும் மக்களுக்கும் உள்ளம் உருகி உளமாற எண்ணினால் இருவரும் இணைந்து இல்லறத்தில் இறைவனை பூஜித்து வந்தால் சித்தானந்தத்தின் சிறப்புகள் பற்பல நடக்குமே.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கவிபாடி வந்தது சுந்தரகாளி அம்பாள். சுந்தரகாளி அம்பாள் என்ன சொல்லி வர்றாங்க? இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மலை ஏறி போயிட்டு இருக்கும்போது நானும் ஒரு 4-5 பேர் ஒரு நகைச்சுவையான ஒரு உரையாடல் அப்படியே பேசிட்டே போனோம். மலை ஏறிட்டு போகும்போது இந்த மாதிரி இல்லற ஏடு சாலா சிறந்ததா, துறவற ஏடு சாலா சிறந்ததா, இல்லற ஏடுகளில் இருக்கக்கூடிய இன்னல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் பத்தி நம்ம கல்யாணம் முடிச்சவங்க எல்லாம் பேசி சொன்னாங்க. இந்த மாதிரி இன்னல் இருக்கு, இந்த மாதிரி துன்பங்கள் இருக்கு, இப்படி இப்படி துயரங்கள் இருக்கு, இந்த மாதிரி பல கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, இப்படி பல்முனை தாக்குதலுக்கு ஆளாகப்பட்ட நிலை தான் அந்த இல்லற ஏடுங்கிறது. இதுல இருந்து மீண்டு வந்து தெய்வீகத்தை பிடிக்கிறதுங்கிறது ஒரு எட்டாக்கனியாவே இருக்கு அப்படின்னு அவங்களுடைய மன வருத்தத்தை என்கிட்ட சொல்லி பேசிட்டு அது ஒரு நகைச்சுவையான ஒரு உரையாடல அதை பேசிட்டு குகைக்கு மேல பூஜைக்கு போறதுக்கு போனோம். அப்ப அந்த விஷயத்த நாங்க ஒரு 4-5 பேர் பேசிட்டு கலந்துக்கிட்டு போன அந்த விஷயத்த குருநாதரும் அம்பாலும் நோட் பண்ணி அதுக்கு உண்டான விடையாதான் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கவியில சொல்றாங்க. அதுக்கு உண்டான பதில என்ன சொல்றாங்க, முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறாங்க சுந்தரகாளி அம்பாள்? தாயுள்ளம் கொண்ட அம்பிகையும் அன்போடு சொன்னாள். சுந்தரகாளி அம்பாள் இன்னைக்கு பூஜை, இந்த வாரம் பூஜை நடக்கும் போது அக்னி மகா ஈஸ்வரி அம்பாள்கிட்ட கேக்குறாங்க, என்ன இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் இப்படி கீழே அடிவாரத்துல இருந்து மலை ஏறி வரும்போது இந்த செய்தது இந்த சமாச்சாரமா பேசிட்டே வர்றாங்களே, இதுக்குண்டான விடை என்ன, இதற்குண்டான பதில் என்ன, எப்படி இதுல இருந்து பிள்ளைகள் மீண்டு எழுந்து வர்றது அப்படிங்கிறதுக்கு உண்டான கேட்டது என்ன, அதுக்கு உண்டான பதிலாக அக்னி மகா ஈஸ்வரி அம்பாள் என்ன சொன்னாங்க அப்படிங்கறத அதுல கவியில அதை விவரிச்சு சொல்றாங்க. தாயுள்ளம் கொண்ட அம்பிகையும் அன்போடு சொன்னால். யாரு? அக்னி மகா ஈஸ்வரி அம்பாள் என்ன சொன்னாங்களாம்? தாயுள்ளங்கிறாங்க. தாயுள்ளம் கொண்டவங்க தான் யாரும்? அக்னி மகா ஈஸ்வரி அம்பாள். அதான் அன்போடு சொன்னால் கண்டதெல்லாம் காட்சி என்று கொண்டாடிட வேண்டாம் அப்படின்னாங்க. கண்டதெல்லாம் காட்சி என்று கொண்டாடிட வேண்டாம் சொன்னால் எதை குறிப்பிடுறாங்க? சடங்கு சம்பிரதாயத்திற்கு உட்பட்ட நிலைதான் இல்லற வாழ்வு. சடங்கு சம்பிரதாயத்துக்கு எப்போது நம்ம உட்படுகிறோமோ, அது கட்டுப்படுகிறோமோ, அப்ப நம்மை தேடி சங்கடமும் சஞ்சலமும் சலனமும் வந்தே தீரும். சடங்கு சம்பிரதாயத்திற்கு அப்பாற்பட்ட நிலைதான் துறவரம். இப்ப அவங்களுக்கு அந்த நிலை கிடையாது. அப்ப சடங்கு சம்பிரதாயத்துக்கு உட்பட்ட நிலை இல்லற வாழ்வுங்கிறப்போ அப்ப கண்டதெல்லாம் காட்சின்னு தான் கொண்டாடி இருக்கிறீங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை மழை இருக்கு, ஒரு கல்யாண வீடு இருக்கு, இல்ல ஞாயிற்றுக்கிழமை மழை இருக்கு, ஒரு விசேஷ வீடு இருக்குன்னா எத்தனை பிள்ளைங்க மழைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? எத்தனை பிள்ளைங்க குரு பூஜைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? யாருமே கிடையாது. அதுவும் இப்ப வெயில் காலத்துல மழை ஏறுறதுக்கு ஒவ்வொருத்தர் மலைக்கிறாங்க. அப்புறம் எப்படி ஏடு முடியும்? எப்படி அவங்க ரிஷிமான் அவங்களுக்கு வழி போட்டு கொடுப்பாங்க? அடுத்த நிலைக்கு பிள்ளைகளுடைய ஏடை மேம்படுத்தி தருவாங்க. பேசி உத்தரவு கேட்டாப்புல மட்டும் சொல்லிட்ட சுவிட்ச தட்டினா லைட் எரியற மாதிரி அரியன்ட்ட கூப்பிட்டு பேசிட்டால் மட்டும், உத்தரவு கேட்டால் மட்டும் அங்க எல்லாமே முடிஞ்சிருமா? ஒரு கை தட்டினால் ஓசை வந்துடுமா? எப்படி வரும்? அதுக்கு சான்ஸே இல்லையா? அதான் கண்டதெல்லாம் காட்சின்னு கொண்டாடிட வேண்டாம் அப்படின்னு அதுல யார் அந்த இல்லற மக்களுக்கு அதுல சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க? மாயை உலகம் மதிகடச் செய்யும். இப்ப அது வந்து ஒரு மாயை உலகம், பிறர் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் உன்னை ஆளாக்கும் உலகம். அப்ப பிறர் பேசக்கூடிய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் நீ எதையும் கண்டுக்கிடாத, அடிபணிஞ்சிராத அப்படிங்கறத சொல்றாங்க. ஏன்னா அவன் பிறவிக்கு வந்த அம்சம், அவன் உன்னை பற்றி பேசுறதுக்கும் எந்த விதமான அருகதையும் அமைப்பும் இல்லாதவன். அப்ப அவனுடைய பேச்சுக்கும் ஏச்சுக்கும் நீ உகந்த ஒரு இதை கொடுத்துறாத. மகான் என்ன சொல்றாங்களோ அதை நோக்கி உன்னுடைய சிந்தனையை வை, அதை நோக்கி உன்னுடைய நோக்கத்தை வைங்கிறாங்க. அதான் மாயை உலகம் மதிகடை செய்யுங்கிறாங்க. ஒண்ணு செஞ்சாலும் அதுக்கு நாலு குத்தம் சொல்றவன் இருக்கத்தான் செய்வான், செய்யலைனாலும் அதை நாலு குத்தம் சொல்றவன் இருக்கத்தான் செய்வான். அப்ப பிறர் சொல்லக்கூடிய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் அடிபணியாத வண்ணம் நீ அவன் வந்து பிறவிக்கு வந்த அம்சம், அவனை விட்டு விட்டு குருநாதர் பிள்ளையாக குருநாதர் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்டு செயல்படக்கூடிய அம்சமா செயல்படணும். அதான் மதி. அப்புறம் மாயை உலகம் மதிகடை செய்யும், மதி மெருகேற வேலை செய்யும் அப்படிங்கிறாங்க. மதி மெருகேற வேலை செய்யும் சொன்னால் தெய்வீகத்தில் மென்மேலும் நம்மளுடைய பொறுப்புகளை கூட்டிக்கிட்டு பிள்ளையார் பூஜை, நாமம் சொல்றது, சகா காலமும் சர்வகாலமும் நாமம் சொல்றது, நாமம் எழுதுறது, வைக்கிறதுன்னு சொல்லி அந்த தெய்வீகத்தில் நம்மளுடைய பொறுப்புகள், ஆனந்த கோயில் அபிஷேக பொடியில இருந்து என்னென்ன பொறுப்புகளோ அவ்வளவோ இருக்கு, அந்த தெய்வீகத்தில் நம்மளுடைய பொறுப்புகளை கூட்டிட்டு போகக்கூடியதான் மதி மெருகேற வேலை செய்யக்கூடிய நிலைங்கிறது. அடுத்து என்ன சொல்றாங்க? முன் செய்த பாவவினை யாவும் பின்தொடர்ந்து வர அப்படிங்கிறாங்க. இந்த பிறவியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் நிகழ்ச்சியும் குருநாதரால் நிகழ்த்தப்படக்கூடியவை. அப்ப ஊழ்வினை பயன் தொடர்ச்சி இல்லாமல் எதுவும் இங்க நிகழ்த்தப்படுவது இல்ல. மானிட சட்ட பிள்ளைங்களுக்கும் சரி, ரிஷிமான் பிள்ளைகளா பக்குவப்பட்டு வந்து தெய்வீகத்தை ஒழுங்கா பிடிக்காத பிள்ளைகளுக்கும் சரி, அந்த ஊழ்வினை மூலியமா குருநாதர் ஒரு டெஸ்ட் போடுறாங்க. அதுதான் அதுல நீட்டா சொல்றாங்க. அதான் முன் செய்த பாவவினையாவும் பின்தொடர்ந்து வர.
இப்ப அதனுடைய தொடர்ச்சி தான் இங்க ஒவ்வொரு செயலாகவும் ஒவ்வொரு செயலாக்கமாகவும் இந்த பிறவில நமக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கு. பலவாறு எண்ணமும் பலவித சிந்தனையும் கொண்டதே மானிட சட்டை. இருப்பதை விட்டுவிட்டு இல்லாததை தேடி மனதை அலைவாயக்கூடிய நிலையில வச்சிருக்கக்கூடியதுதான் மானிட சட்டை. திரு என்றென்றுமே திருப்திப்படாத ஒரு ஜென்மமே மானிட சட்டை. அப்பேற்பட்ட பாவிகளை போன்று நிறமாறி உருமாறி வந்ததே மானிட சட்டை. அப்பேற்பட்ட சட்டை ஏந்தி சட்டத்திற்காக வந்துட்டோம். அப்ப இனிமே எப்படி இருக்கணும்? அதான் அதுல நீட்டா அதுல சொல்றாங்க. முன் செய்த பாவயவனை யாவும் பின்தொடர்ந்து வர அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்ல நம்மளே குருநாதர் பிள்ளையா இருக்கோம். அப்ப நம்ம குருநாதர் பிள்ளையா இருக்கும் போது நமக்கு எப்படி ஊழ்வினை பின்தொடர்ந்து வரும், நம்மளை எப்படி அந்த ஊழ்வினை ஆட்கொள்ளும் அப்படின்னு பலர் கேட்கலாம், சிலர் கேட்கலாம். அவங்களுக்கு உண்டான பதில் என்னன்னு சொன்னால், மூணு வருஷம் நம்ம படிச்சாலும் கூட நம்ம 3 மணி நேரம் தான் அந்த எக்ஸாம் எழுத போறோம். அந்த 3 மணி நேரம் எக்ஸாம்ல தான் 3 வருஷம் நம்ம என்ன படிச்சிருக்கோங்கிற நம்மளோட உண்டான தகுதி சான்றை வந்து அந்த 3 மணி நேரம் தான் நிர்ணயிக்க போயிருது. இப்போ 3 மணி நேரம் எதுல எழுதுறோம்? பேப்பருங்கிற ஒரு விஷயத்துல எழுதுறோம். அந்த மாதிரி குருநாதர் வந்து இந்த பிள்ளை பிறவாமை இடத்துல இருக்கக்கூடிய பிள்ளைக்கு மென்மேலும் நீடிச்சு போவதற்கு அவனுக்கு அமைப்பும் அருகதையும் இருக்கா, சிறப்பும் பக்குவமும் இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு அப்பப்ப அந்த ஊழ்வினையை வச்சு ஒரு டெஸ்ட் போட்டு பார்ப்பாங்க. அதுல தேர்ச்சி ஆகிறவன் மாபெரும் சிறப்படைஞ்சு போறான். அதுல தேர்ச்சியிலிருந்து தகன்று எழுகிறவன் மானிட சட்டை சிந்தனைக்கு அவன் போயிடுறான். அதான் அந்த ஊழ்வினை வச்சு அவனுக்கு அந்த மானிட சட்டையாக வச்சிருக்கியா இல்ல ரிஷிமகான் பிள்ளையாக வச்சிருக்கியான்னு ஒரு அப்பப்ப குருநாதர் எப்பேற்பட்ட எத்தனை வருஷத்துக்கு கோயிலுக்கு வந்திருந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி அந்த ஊழ்வினை வச்சு டெஸ்ட் போட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏனால் நீ வீச்சிருப்பது சாதாரண சட்டம் இல்ல, பிறவாமை சார்ந்த சட்டம். அப்ப அந்த பிறவாமை நிலை வாங்கணும், ஜீவசமாதி நிலை வாங்கணும், மகான் பிள்ளையாக என்றென்றும் நிலைத்திருக்கணும்னு சொன்னால் அப்பப்ப இந்த தகுதி சான்றுக்கு உண்டான நிலையை செஞ்சுட்டே தான் இருப்பாங்க மகான்கள். என்ன சொல்றாங்க? பலவாறு எண்ணமும் பலவித சிந்தனையும் கொண்ட மானிடை சட்டையும் மனவாறு குருநாதரை எண்ணினாலும் முழுமை பேராதது ஏனோ எம்பெருமானே அப்படிங்கிறாங்க. எவ்வளவுதான் நம்ம பூஜை பண்ணாலும் சரி, எவ்வளவுதான் தியானம் பண்ணாலும் சரி, என்னதான் செஞ்சாலும் பலவாறு எண்ணமும் பலவித சிந்தனையும் கொண்டது மானிட சட்டை. அப்ப அந்த மானிட சட்டை களைந்து முழுக்க மகான் பிள்ளை ஆகணும்னு எனக்கு ஒரு நாட்டம் இருக்கு, போகணும்னு ஒரு நாட்டம் இருக்கு. இருந்தாலும் மனவார குருநாதரையே சகா காலமும் சர்வகாலமும் எண்ணினாலும் கூட என்னுடைய மானிட சட்டையினுடைய அவதார நோக்கம் முழுமை பெற மாட்டேங்குது பிள்ளைங்களுக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த வைக்கக்கூடிய டெஸ்ட்ல பாதி பேருக்கு மேல ஃபெயில் ஆயிடுறாங்க. எந்த டெஸ்ட்ல? அந்த ஊழ்வினை மூலியமாக குருநாதர் வைக்கக்கூடிய டெஸ்ட். அதுல நீ ரிஷி மகான் பிள்ளையாக தேர்ச்சி பெறுகிறியா இல்ல ஃபெயில் ஆகி மறுபடியும் மானிட சட்டை தான் அப்படிங்கறத நம்ம நிரூபணம் செய்யறோமா அப்படிங்கறதுல அந்த இது அடங்கிருது. அதான் என்ன சொல்றாங்க, மனவார நீ குருநாதரை எண்ணினாலும் முழுமை பெறாதது ஏன்? ஏன் வந்து பலவித சிந்தனையும் பலவாறு எண்ணமும் கொண்ட மாநில சட்டையே விடுத்து, மாயையே விடுத்து, முழுக்க பிள்ளையார் பூஜை செஞ்சு அசைவம் விடுத்து முழுக்க சைவ குலத்திற்கு மாறி தன்னுடைய வாழ்வியலே மாற்றி அமைச்சிட்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் வந்தாலும் கூட செஞ்சாலும் கூட மனவாறு குருநாதரை எண்ணினாலும் கூட பிள்ளைகளால் மாநில சட்டையிலே வச்சிருந்து முழுமை பெற முடியல. அதுக்கு உண்டான என்ன காரணம், எப்படி முழுமை பெறது அப்படின்னு யாரு கேட்கிறா? சுந்தரகாளி அம்பாள் அக்னி மகேஸ்வரி அம்பாள்கிட்ட கேட்கறாங்க. அக்னி மகேஸ்வரி அம்பாள் என்ன பதில் சொல்றாங்க? அதுக்கு அக்னி மகேஸ்வரி அம்பாள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னு சொன்னால், அல்லும் பகலும் எண்ணும் எண்ணமும் என்னுள் இருக்க அப்படிங்கிறாங்க. அப்ப நீ என்னதான் நீ குடங்குடமா அபிஷேகம் பண்ணாலும் சரி, குரு பூஜைகளை பொறுப்பெடுத்து நடத்தினாலும் சரி, ஆனந்த கோயிலுக்கு நித்தியகால பூஜையை பொறுப்பெடுத்து செஞ்சாலும் சரி, நாமம் எழுதினாலும் சரி, நாமம் சொன்னாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, அல்லும் பகலும் எண்ணக்கூடிய எண்ணம் முக்கியம். சித்தானந்தத்தின் பிள்ளைகளுக்கு எண்ணம் முக்கியம். எண்ணத்திலிருந்து தான் தெய்வீகத்தை உற்பத்தி செய்ய வேண்டும். ஆனா எண்ணம் தான் சிந்தனை ஆகுது, சிந்தனை தான் செயலாகுது. அப்ப எண்ணம் வந்து குருநாதர் பக்கம் இருந்துன்னு சொன்னால் சிந்தனை குருநாதர் பக்கம் இருக்கும். குருநாதர் பக்கம் சிந்தனை இருந்துன்னு சொன்னால் செயல் குருநாதருக்கு தொண்டா முடியும். செயல் குருநாதருக்கு தொண்டா முடிஞ்சதுன்னு சொன்னால் நம்மளுடைய வினை புண்ணிய வினையா இருக்கும். வினை புண்ணிய வினையா இருந்தால் நமக்கு பிறவாமை கிடைக்கும். பிறவாமை சட்டத்தை சார்ந்த பிள்ளைகள்ங்கிறது இதுதான். பிறவாமைங்கிறது என்னது? உடனே வானத்திலிருந்து குதிச்சிடுறதா கிடையாது. அது எண்ணத்திலிருந்து கொண்டு போறாங்க. எண்ணம் கரெக்டா இருக்கணும் பிள்ளைங்களுக்கு. எண்ணம் தெய்வீகத்தை நோக்கி இருக்கணும், எண்ணம் மகானை நோக்கி இருக்கணும், எண்ணம் குருநாதரை நோக்கி இருக்கணும். அதற்கு உண்டான வழிவகையாக நெறிமுறையாகத்தான் பூஜை புனஸ்காரம் அதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறது. பூஜை நித்தியகால பிள்ளையார் பூஜை பண்ணணும், குரு பூஜைகளுக்கு வந்து தொண்டு செய்யணும், தியாகம், அந்த தொண்டு தியாக மனப்பான்மையெல்லாம் அந்த எண்ணத்தை நோக்கி போட்டு வச்ச அம்சம் தான். அப்ப அல்லும் பகலும் எண்ணும் எண்ணம் முக்கியம் அப்படின்ட்டாங்க. என்னுள் இருக்கணும், குருநாதரை நோக்கி எண்ணம் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் என்ன அடுத்து என்ன சொல்றாங்க? நாமம் சொல்வோர்க்கே நல்வழி நடத்திடுவார் பொன் சபையின் நாட்டாமையும் அப்படின்ட்டாங்க. அப்ப மனவார குருநாதர் என்னாலும் முழுமை பெற முடியல இந்த மாநில சட்டத்தை வச்சு. ஏன்னா ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு துன்பம், ஏதாவது ஒரு துயரம் சொன்னால் மனம் தளர்ந்து தெய்வீக தன்மையில் விரக்தி வந்து நான் இவ்வளவு சாமி கும்பிட்டானே, அதை செஞ்சேன், எதை செஞ்சேன், எனக்கு என்ன என்ன கிடைச்சது, ஏது கிடைச்சதுன்னு அற்ப மானிடனை போல் புலம்புபவர்கள் தான் இங்க ஜாஸ்தி. மகான் பிள்ளையாக செயல்படுபவர்கள் கம்மி நம்ம சட்டத்திலையும் கூட. ஏன் சோதிக்கிறாங்க, சோதனைக்கு உட்புகுத்துறாங்க? பக்குவப்படுத்துவதற்காக. அந்த பரிகார காலங்கள்ல அந்த சோதனையை, அந்த கஷ்டங்களை தாங்கி நின்றுட்டோம் சொன்னால் அதற்கு அந்த பக்குவப்படுத்துறது எப்படி வந்து ஒரு உளி வச்சு சிற்பத்தை செதுக்குவது போல அது பக்குவப்படுத்தக்கூடிய நிலை. அதை தாங்கி நின்றுட்டோம் சொன்னால் அதுக்கு பிற்பாடு என்ன கஷ்டம், என்ன துயரம், என்ன துன்பம் வந்தாலும் சரி அதை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையே நம்ம சட்டத்துல கொடுத்துடுறாங்க. வேற எந்த சட்டத்திலையும் அப்படி கொடுக்கக்கூடியது இல்ல. ஒவ்வொரு ட்ரிப்பும் நீ குருநாதரை நாடியும் தேடி இதுக்குன்னு செஞ்சு கொடுங்க, அதுக்குன்னு செஞ்சு கொடுங்கன்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் தும்முனதுக்கும் துப்புனதுக்கும் வந்து குருநாதரை கேட்டுட்டு இருந்தா எல்லா மக்களும் வந்து கேட்டுட்டு இருந்தா அப்புறம் இங்க தெய்வீகத்தை வளர்த்து தெய்வீகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்களா, இல்ல மக்களினுடைய நிறைகுறைகளை என்னன்னு பார்த்து அலைசி ஆராய்ஞ்சு இதை செஞ்சு கொடுப்பாங்களா? அப்ப அதை தாங்குகின்ற தன்மையும் தாங்குகின்ற மனப்பான்மையும் தாக்கு பிடிக்கக்கூடிய தன்மையாக பிள்ளைகளை வந்து மெருகூட்டி மேம்படுத்தி வச்சிருக்கக்கூடியதுதான் நம்மளுடைய சட்டமே. இப்ப அப்பேற்பட்ட சட்டம். அப்படி இருக்க பட்சத்துல நாமம் சொல்வோருக்கே நல்வழி நடத்திடுவார் பொன்சபையும் நாட்டாமையும் சொன்னால், பொன்சபை நாட்டாமை யாரு? பொட்டால் ஞானி சீமான சொல்றாங்க. அப்ப எண்ணக்கூடிய எண்ணத்தை மானிட சட்டையாக இருந்தாலும் சரி, குருநாதர் பிள்ளையாக வச்சிருந்து மானிட சட்டை போலே சிந்திச்சு கொண்டு இருக்கவங்களும் சரி, இதுல வைக்கணுமா? எண்ணக்கூடிய எண்ணத்தை நாமம் சொல்றதுல வைக்கணுமா? எப்பேற்பட்ட இன்னலா இருந்தாலும் சரி, துன்பமா இருந்தாலும் சரி, துயரமா இருந்தாலும் சரி, 5 நிமிஷம் கண்ணை மூடி அந்த இடத்துல நான் குருநாதரை எண்ணி மனப்பூர்வமா நாமம் சொல்லிட்டோம்னு சொன்னா அதை மாற்றி கொடுத்துருவாங்க. அப்படி சொல்லக்கூடிய நாமத்துக்கு ஈடு இணை 100 ட்ரிப்பு உட்கார்ந்து தியானம் பண்ணி எங்கிட்ட சொல்லி நாங்க தியானம் பண்ணி உத்தரவு வாங்கி கொடுக்கறதை விட அது சால சிறந்தது. அந்த கஷ்ட காலத்துல துயர காலத்துல சாதாரண கண்ணை மூடி நல்லா இருக்கும் போது சமநிலையான ஒரு மனப்பான்மையில மனப்பக்குவத்துல நாம சொல்லிடலாம். ஒரு கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் இன்னல்லையும் அந்த இடத்துல குருநாதர் நம்பி எண்ணியும் ஏங்கியும் ஒரு கண்ணை மூடி ஒரு செகண்ட் அந்த நாமத்தை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த நிலையை மாத்தி வச்சிருப்பாங்க. அதுக்கு உண்டான சிறப்பே வேறு. கடைசியில் எங்கதான் கொண்டு வந்து முடிக்கிறாங்க? எண்ணக்கூடிய எண்ணத்தை நீ நாமத்துல வை, நாமத்திலிருந்து ஆரம்பி. ஏனால் நீ நாமம் சொல்லும் போதே 108 ரிஷிமான் பேரையும் சொல்ற. இங்க அப்ப இந்த 108 ரிஷிமான் பேரை உச்சரிச்சு சொல்றதே ஒரு வசிய ஏடு. ஒவ்வொரு ரிஷிமானை பேரை சொல்லி அரோகரான்னு சொல்லும் போது அந்தந்த ரிஷிமகான்கள் அவங்க தியானத்துல ஒரு செகண்ட் அந்த பிள்ளைய என்ன இந்த கஷ்ட காலத்துல இந்த நாம சொல்லிட்டு இருக்க அப்படின்னு திரும்பி பார்த்தாங்கன்னு சொன்னால் அதுவே சிறப்பு. உன் மகான் உன்னை பார்த்தாலே அது ஒரு கோடி சிறப்புன்னு சொன்னால் அத்தனை கோடி ரிஷிமான திரும்பி பார்த்தாங்கன்னா அந்த இன்னல்ல இருந்து துன்பத்துல இருந்து துயரத்துல இருந்து பிரச்சனையில இருந்து விடுபட்டு வர வச்சிட மாட்டாங்களா? அப்ப உத்தரவு வாங்கி செய்யறதை விட இதுதான் சால சிறந்தது. அப்புறம் அடுத்துதான் என்ன சொல்றாங்க, நாங்க மலை ஏறும் போது இல்லறத்துல இப்பேற்பட்ட இன்னல்கள் எல்லாம் இருக்கு நகைச்சுவையா பேசிட்டு வந்ததுக்கு உண்டான விடைய அடுத்து சொல்றாங்க. அதுக்கு உண்டான விட என்ன பிள்ளைங்கள் பேசிட்டு வந்ததுக்கு அப்படின்னு அதுதான் சொல்றாங்க. அம்பிகையை தஞ்சமடைந்தால் தஞ்சமடையும் குடும்ப மக்களும் கொண்டணைக்கும் மக்களும். யார் இல்லற ஏழுகளை சொல்றாங்க. அதான் அம்பிகையை தஞ்சமடையும் குடும்ப மக்களும் கொண்டணைக்கும் மக்களும் உள்ளமுருகி உளமாற எண்ணி. உள்ளமுருகி உளமாற எண்ணின்னு சொன்னால் சககாலமும் சர்வகாலமும் சட்டத்திற்கு உகந்தபடியில உட்கார்ந்து குருநாதரை எண்ணி ஏங்கியும் உள்ள முருகி உளமாற அம்பாளையும் குருநாதரையும் எண்ணின வகையில, அதான் உள்ள முருகி உளமாற எண்ணி இருந்தாங்கன்னு சொன்னால் இருவரும் இணைந்து இல்லறத்தில் இறைவனை பூஜித்தால் சித்தானந்தத்தின் சிறப்புகள் பற்பல கிடைக்குமேட்டாங்க. வீட்டுக்காரர் அபிஷேகத்துக்கு ரெடியாகி பிள்ளையார் பூஜை இன்னைக்கு செய்யறதுக்கு ரெடியான 4 மணிக்கு எந்திக்கிறாருன்னு சொன்னால் அவங்க வீட்டம்மா 3, 3:30க்கெல்லாம் எந்திரிச்சிருக்கணும். எந்திரிச்சிருந்தால் ஏன்னால் இங்க சட்டத்துக்குள்ளேயே சம்பந்தம் பண்ணிக்காம வெளியே சம்பந்தம் பண்ணி ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வர்றது காரணம் என்ன? சித்தானந்தம் வந்து பிரபஞ்சம் முழுக்க பரவணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு உட்கர்த்தா தான் அதை செய்யறதேவும். அந்த அவங்களுக்கும் சட்டம் புரிய வச்சு அவங்களையும் பக்குவப்படுத்தி நம்ம சட்டத்துக்கு உகந்தபடி செஞ்சு கூட்டிட்டு வரணுங்கிறது தான். எத்தனை பேர் அதை செய்யறோம்? கல்யாணம் முடிஞ்ச பலர் அப்படியேவும் அங்க இல்லற வாழ்வுல சரணாகதி அடைஞ்சிடுறாங்க. தெய்வீகத்தை விடுத்து கம்ப்ளீட்டா சரணாகதி அடைஞ்சிடுறாங்க. அப்ப அதுதான் அதுக்கு உண்டான இதா சொல்றாங்க. இப்ப துறவரமா ஒரு ஆள் இருந்து விரதம் இருந்து சிறப்பு பெறதை விட துறவரமா ஒருத்தர் துறவரமாவோ கல்யாணம் முடிக்காமையோ ஒருத்தர் விரதம் இருந்து சிறப்பு பெறதை விட ஒரு பிள்ளையார் பூஜை செஞ்சு சிறப்பு பெறதை விட குடும்ப மக்களா அதை செஞ்சு இல்லற ஏடா இருக்கவங்க செஞ்சால் அதுதான் சித்தானந்தத்தின் ஒரு சால சிறந்த சிறப்பு. அந்த சிறப்பை பலர் வந்து இல்லற ஏடுல பலர் வந்து அதை மிஸ் அவுட் பண்ணிட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு வகைகள் எல்லாமே இல்லற ஏடு மக்களுக்கு இருக்கு. பிள்ளையார் பூஜை செய்யறதுக்கு வந்து இல்ல பிள்ளையார் பூஜை செய்யறதுக்கோ இல்ல விரதத்தை கடைபிடிச்சு நம்ம சட்டத்துல மென்மேலும் சிறப்பு பெற்று போறதுக்கு வாய்ப்பு வழிவகைகள் எல்லாமே இருக்கு. அதுக்காண்டிதான் உங்களுக்கு இல்லற ஏடே போடுறது. ஆனால் இந்த விரதமோ பிள்ளையார் பூஜையோ இதெல்லாம் இல்லற ஏடு வச்சு இது மென்மேலும் மேம்படுத்திக்கிறதுக்காண்டி போடுறது இதெல்லாம். ஆனால் இல்லற ஏடை வச்சு இதெல்லாம் விடுத்துடுறாங்க. இதெல்லாம் ஒரு காரணமாக இல்லற ஏடை ஒரு காரணமா சொல்லி இந்தந்த விஷயங்களை விடுத்துடுறாங்க. எங்களால செய்ய முடியல, எங்களால இதெல்லாம் ஃபாலோ பண்ண செய்ய முடியல அப்படின்னு செய்ய முடியலன்னா அப்ப மகான் உங்களுடைய ரெஸ்பெக்டிவ் ரிஷி மகான்களும் என்னதான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி அப்ப எங்களுக்கும் அந்த பிள்ளைக்கு சிறப்பு செய்ய முடியலன்னு தான் சொல்லி முடிப்பாங்க. கல்யாணம் முடிக்காமையோ துறவரமாவோ ஒருத்தன் பூஜை செஞ்சு அதுல மகானை குளிர்விச்சு ஆனந்தப்படுத்துறதை விட கூட்டு குடும்பத்தின் கடும் தொண்டா ஆனந்தப்படுத்துறது தான் உங்களுடைய ஒவ்வொரு ரிஷி மகான்களும் குருநாதரும் அம்பாலும் விரும்புறாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. ஒரு புள்ள பிள்ளையார் பூஜை பண்ணணும், இன்னொருத்தர் இன்னொரு புள்ள அலங்காரம் பண்ணணும், இன்னொரு இது வீட்டுல வீட்டம்மா இது பிரசாதம் செய்யணும். இப்படி அந்த கூட்டு குடும்பமா காலையில எந்திரிச்சோம்னு அதை செஞ்சு அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட சீமான்களை வந்து குளிர்விச்சு செல்கிறது தான் சால சிறந்தது. ஆனால் அந்த குடும்ப ஏடுகளாக எத்தனை பேர் அது வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணி கரெக்டா அதை செஞ்சுட்டு வர்றாங்க? எனக்கு தெரிஞ்சு சௌராஷ்டிரா டிக்கெட்டுகள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க சாமி பீரியட்ல. இப்ப என்னுடைய பீரியட்ல மெட்ராஸ் டிக்கெட்டுகள் தான் பல பேர் அதை கரெக்டா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மற்ற ஆள்கள் வந்து அதுல சரிவர இருக்கிறது கிடையாது. அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளே சொல்லிட்டு ஓபி அடிச்சுக்கிறாங்க, அவங்க பொறுப்புகள்ல இருந்து விடுபட்டு.